வணக்கம், Vasudevan, chairman, Coolking U P V C Windows and Doors. நம்ம Coolking U P V C Windows and Doors விற்பனை அதிகப்படுத்துவதற்காகவும் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் கொடுப்பதற்காகவும் மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டில் மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் நம்ம அனௌன்ஸ் பண்ணோம். மிகப்பெரிய வரவேற்பு. இன்னைக்கு எந்த தொழில் செஞ்சாலும் லாபம் அடி லாபம் கிடைப்பது கஷ்டமா இருக்கு. ஆனால் சிரமம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்யணும், அதன் மூலம் மாசம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனம் இந்த விநியோகஸ்தர் வாய்ப்பை நம்ம கொடுத்தோம். தொழிற்சாலை தேவையில்லை, இயந்திரங்கள் தேவையில்லை, இயந்திரத்தை பராமரிக்க தேவையில்லை, இயந்திரத்தை இயக்குவதற்கு ஆட்கள் தேவையில்லை. ஆனால் ஒரு தொழிற்சாலை அமைத்து நீங்கள் தொழில் செய்தால் கிடைக்கும் லாபம் உங்களுக்கு கிடைக்கும் வகையில் ஒரு பொன்னான திட்டத்தை நமது நிறுவனம் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தாலுகாவிற்கும் ஒரு விநியோகஸ்தரை நம்ம கொடுக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். அந்தந்த பகுதியில் நடக்கக்கூடிய கட்டுமானங்களில் இருந்து அங்க இருக்கக்கூடிய ஆர்டரை எடுத்து நீங்க நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனத்திற்கு அனுப்பினால் அந்த அளவுகளில் நம்ம வந்து இந்த ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரித்து இலவச டோர் டெலிவரியில அந்த சைட்டுக்கு அனுப்பிச்சு இலவசமாவே அதை நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். மற்றவர்கள்ல இருந்து இந்த கூல்கிங் யூபிவிசி என்ன வித்தியாசப்படுகிறது? இந்த எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? எல்லாரும் யூபிவிசி நிறைய விற்கிறாங்க, நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நமது நிறுவனம் என்ன ஸ்பெஷலா கொடுக்குது? மற்றவர்களிடம் ஏன் நம்ம கிட்ட வாங்கணும்? இந்தியாவிலேயே இருபத்தி ஐந்து ஆண்டு கால ஒப்பந்தத்துடன், அதாவது வாரண்டியில இருக்கக்கூடிய ஒரே பிராண்ட் நம்ம Coolking U P V C Windows and Doors. நமது நிறுவனம் மட்டும்தான் இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டியில நம்ம கொடுக்கிறோம். அது இல்லாம டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, இது இந்தியாவில் எந்த நிறுவனமும் கொடுப்பது இல்லை. அது மட்டும் இல்லாம மற்ற நிறுவனங்கள் எல்லாமே தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிறது, லாபம் ஈட்டுகிறது. இதை ஒரு தொழில் வாய்ப்பாகவோ வேலை வாய்ப்பாகவோ படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் கிராமத்து இளைஞர்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோட இந்த திட்டத்தை நம்ம அனௌன்ஸ் பண்ணோம். அப்போ நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு டெபாசிட்டா அப்படின்னு கேட்டா அது இல்லை. உங்கள் அலுவலகத்திற்கு தேவையான சேர், டேபிள், சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர், அதுக்கு தேவையான அந்த டிஸ்பிளே சாம்பிள்ஸு, வெளியில இருக்க போர்டு, உங்களுக்கு தேவையான விசிட்டிங் கார்டு, அங்க தேவையான லெட்டர் பேடு, பிரிண்டரு, இது எல்லாமே அப்படிங்கிறது உங்களுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணி அந்த அலுவலகத்தை நமது Coolking U P V C Windows and Doors நிறுவனத்தின் ஒரு பிரான்சைசியாக மாத்தி உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க இந்த தொழிலை செய்வதற்கு தேவையான பயிற்சியை உங்களுக்கு கொடுத்து அதன் மூலம் எவ்வாறு ஆர்டர் எடுக்கிறது, எவ்வளவு லாபம் கிடைக்கும், எப்படி ஆர்டரை விலை கோட் பண்றது, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு நம்ம சொல்லித் தருவோம். நீங்க அதை பயன்படுத்தி உங்கள் பகுதியில் நடைபெறும் கட்டுமானத்துல இருந்து நீங்க ஆர்டரை எடுத்து எங்களுக்கு கொடுத்தா நாம் தயாரித்து அதை கொண்டு வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். சரி, இந்த தொழில் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இல்லை எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருச்சு, இந்த தொழிலை கைவிட நினைத்தால் என்னுடைய மூன்று லட்சம் என்ன ஆகும்? இந்த நிலைமை, இந்த கேள்வி எல்லாரும் கேளும். நமது நிறுவனம் குறைந்தபட்சம் நீங்க ஓராண்டு காலம் நமது Coolking U P V C Windows and டோர்ஸ்னுடைய விநியோகஸ்தராக அந்த பகுதியில் நீங்கள் செயல்பட்டிருந்தால் இந்த தொழிலை நீங்கள் கைவிடும் போது நீங்கள் செலுத்திய மூன்று லட்சம் ரூபாயை உங்களுக்கு திருப்பி அளிக்கிறோம். இந்த உத்தரவாதத்தோட மட்டும்தான் இந்த விநியோகஸ்தர் உரிமையை உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். மற்ற நிறுவனங்கள் எல்லாமே அப்படிங்கிறது வந்து நான் ரீஃபண்டபிள் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமது நிறுவனம் நீங்கள் உங்கள் அலுவலகத்திற்காக செலவு செய்யும் அந்த மொத்த தொகையையும் ஓராண்டு காலம் கழித்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். இதை வந்து வெறும் வாய் வார்த்தையில் இல்லாமல் உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்டாகவே நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்கிறோம். அதனால Coolking U P V C Windows and Doors நிறுவனம் தனது விநியோகஸ்தர்களுக்கு பாதுகாப்பான வியாபார வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் வியாபாரம் அவர்கள் செய்ய முடியவில்லை என்றால் கைவிட நினைத்தால் அவர்களுடைய முதலீடு எந்த விதமான தள்ளுபடி, எந்த விதமான டிடக்ஷன் எதுவுமே இல்லாம முழு தொகையும் அவர்களுக்கு வரும் வகையில் ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இந்த வியாபாரத்தை உங்களுக்கு கொடுக்குது. அது இல்லாம ஒரு உத்தரவாதம் கொடுக்குது. அதாவது ஒரு தாலுகாவிற்கு ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த Coolking U P V C Windows and டோர்ஸ்னுடைய விநியோகஸ்தர் உரிமையை வழங்குவோம்.
அவர்கள் தொடர்ந்து தொழில் செய்வதற்கு நாம வந்து எல்லா விதத்திலையும் உதவி செய்வோம். அவங்க தேவையான பயிற்சி நம்ம செய்வோம். அவர்களால் இயலவில்லை என்றாலும் நம்ம தகுதியான ஆட்களை போட்டு அதை செய்யறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நமது நிறுவனம் எடுக்கும். இப்படி நம்ம அந்த விநியோகஸ்தரை கொடுத்ததுல வெகு சிறப்பாக பாண்டிச்சேரியில் நம்ம விநியோகஸ்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் மிக சிறப்பாக அவர் வந்து பேர் கூட சொல்லலாம், எழில். மிக சிறப்பாக அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் நமது Coolking U P V C windows and டோர்ஸை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இலவச டோர் டெலிவரியில நம்ம நிறுவனம் இங்கிருந்து எல்லா பொருளையும் அனுப்பி செஞ்சிட்டு இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு மூணு ஆர்டர் அவர் கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துட்டே இருக்கார். இதெல்லாம் எப்படி சாத்தியமான ஒரு தொழிலை செய்ய வேண்டும், அந்த தொழிலுக்கு உண்டான முதலீடு குறைவாக இருக்க வேண்டும், நிறைவான லாபம் கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் மனதில் கொண்டு தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு தொழிற்சாலைகளை அமைத்து அந்தந்த பகுதியில் எளிதாக Coolking U P V C windows and doors கிடைக்கும் வகையில் திட்டங்களை வகுத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி படித்த இளைஞர்களும் பட்டதாரிகளும் ஓய்வூதியதாரர்களும் ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய எதிர்காலத்தில் தலை சிறந்த ஒரு தொழிலாக இருக்கக்கூடிய இந்த யூபிவிசி தொழிலில் உங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம் மாதா மாதம் ஒரு நிரந்தர வருவாயை பெற முடியும். நிறைய பேர் பார்த்திருக்கலாம், இந்த விண்டோ எங்க தயாராகுது, எப்படி தயாராகுது அப்படின்னு கூட தெரியாது. ஆனால் அதை வாங்கி பொருத்தி இருப்பார்கள். அதனால உங்கள் பகுதியில் நீங்கள் இந்த வியாபாரத்தை தொடங்க வேண்டும் என்றால் மூன்று லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் போதும். மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுக்கிறோம். இதை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடியாக எங்களை சந்தித்து இதை பற்றிய முழு விவரம் கேட்டறிந்து உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.